சிவபெருமான் திரிபுரம் எரிக்க கிளம்பினார். தேரினுடைய அச்சு முறிந்து போனது. அந்த கதை தெரியும் தானே உங்களுக்கு? அந்த இடம் தான் அச்சிரப்பாக்கம், சென்னை பக்கத்துல இருக்கு. ஏன் தேரினுடைய அச்சு முறிந்தது சொல்லுங்க? ஏன் தேரோட அச்சு முறிந்தது? ஏன்னா விநாயக பெருமானை வணங்காமல் சிவபெருமான் தேரில் ஏறினார், அதனால தேரின் அச்சு முறிந்தது. இது நமக்கு புராணம் சொல்ற கதை. இப்போ ஒரு கேள்வி வருது, சிவபெருமானுக்கு அப்ப சக்தி இல்லையா? சிவபெருமான் கிட்ட இருந்துதான் விநாயக பெருமானுக்கு சக்தி வரணுமா? சிவபெருமானுக்கு சக்தி கிடையாதா? எந்த தெய்வம் பெருசு? நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. நம்முடைய தெய்வங்கள் வாழ்க்கையே இப்படிதான் வாழணும் நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். எங்க ஊர் திருச்சி, சொந்த ஊர் திருச்சி. அங்க திருவானை கோவில்ல திருக்கல்யாணம் கிடையாது. திருவானை கோவிலில் ஜம்புகேஸ்வரர் இருக்கிறார். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக அகிலாண்டேஸ்வரி அம்பாள் இருக்கிறார். அந்த கோவில்ல திருக்கல்யாணம் கிடையாது. ஏனென்றால் அங்க அம்பாள் சிஷ்யையாக இருந்து சிவபெருமானிடம் பாடம் கற்றாள். குருவாக இருந்து உபதேசம் செய்த காரணத்தால் அந்த கோயில திருக்கல்யாணம் கிடையாது. இன்றைக்கு ஆசிரியர்கள் மாணவர்கள் பிரச்சனை எங்க பார்த்தாலும் பிரச்சனையா இருக்கு. இவள் நான் குருவாக இருந்து பாடம் கற்றுக் கொடுத்தவள், அதனால இந்த தலத்துல திருமணம் கிடையாது. தெய்வங்கள் அப்படித்தான் நமக்கு வாழ்ந்து காட்டினார்கள். இப்ப பாருங்க, முதல் வணக்கம் விநாயகருக்குன்னு வச்சுட்டாங்க. எல்லாருக்கும் அதுதான், எல்லாருக்கும் அதுதான். சிவபெருமான் தேர்ல ஏற போறார், அச்சு முறிஞ்சது. இது ரொம்ப அழகா அருணகிரியார் பாடுறார். கைத்தல நிறைகனி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிப்பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு மறவேனே முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்புர மணிபடு அப்புனம் அதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனம் அருள் பெருமாளே. பாடுறது யாரு? அருணகிரியார். என்ன சொல்றார்? முப்புறம் எரிக்க கிளம்பிய சிவனுடைய தேரின் அச்சை முறித்தவனை. ஏன் இதை நமக்கு வச்சாங்க தெரியுமா? விநாயகரை வணங்காம போனதுனால சிவனுடைய தேர் முறிந்ததுன்னு ஏன் வச்சாங்க தெரியுமா? ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான். கட்டளை, நிபந்தனை, விதிமுறைனா எல்லாருக்கும் ஒண்ணுதான். என் பையன் தானே நான் சொல்லிக்கிறேன்னு சொல்ல முடியாது. எங்க அப்பா தானே அவரை விட்டுருங்கன்னு விட முடியாது. அப்பாவா இருந்தாலும் புள்ளையா இருந்தாலும் விதிமுறைனா விதிமுறை. இதுதான் நமக்கு தெய்வங்கள் கற்றுக் கொடுத்தார்கள்.